அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்றின் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது இந்த உலகத்தில். அதை இந்த உலகமே படிப்பது அல்லது இந்த உலகத்தையே படிக்க வைப்பது உங்கள் கைகளில்தான் உள்ளது. இதை சொன்னவர் ஏபிஜே அப்துல் கலாம் என்று கூறி இன்றைய வகுப்பில் இப்போ நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற போக்சோ ஆக்ட் டூ தௌசண்ட் டுவெல்ல சாப்டர் த்ரீயை பார்க்க போகிறோம். இந்த சாப்டர் த்ரீ என்ன சொல்கிறது என்று சொன்னால், using child for pornographic purposes and punishment for மூணு செக்ஷன் தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இருக்குது. அதாவது குழந்தையை ஒரு அந்த பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்துதலும் அதற்கான தண்டனையும் என்ன என்பதை பற்றி சொல்லுதான் சாப்டர் த்ரீயில் thirteen fourteen and fifteen sections. இப்போ பார்க்க போகிறது செக்ஷன் தேர்ட்டீன் என்ன சொல்கிறது என்று சொன்னால், use of child for pornographic purposes, அந்த குழந்தையை அந்த பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்துதல். அப்படி என்றால் எப்படியெல்லாம் அதை அந்த குழந்தையை பயன்படுத்தினால் இந்த செக்ஷன் தேர்ட்டீன் அட்ராக்ட் ஆகும் என்று பார்த்தால், ஃபர்ஸ்ட் பாருங்க, முதல்ல என்ன கேள்வி, இது யார் செய்தால் குற்றம் என்றால் ஹூஎவர், இதை செய்கின்ற எவரொருவரும் ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் ஆவார், இதன்படி தண்டிக்கக்கூடியவர் ஆவார், அல்லபடி இதன்படி குற்றம் புரிந்தவராகிறார். Uses a child in any form of media, எந்த வடிவத்தில் இருக்கின்ற ஊடகத்தின் மூலமாகவும் அதை பயன்படுத்துகிற அந்த குழந்தையை, இன்க்ளூடிங், இது எல்லாம் சொல்லிட்டாங்க, எனி மீடியான்னு சொல்லிட்டு எனி ஃபார்மான்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா எதையெல்லாம் உள்ளடங்கும் என்று சொன்னால், program or advertisement telecast by television channels, internet or any other electronic form or printed form, whether or not such program or advertisement is intended for personal use or for distribution for the purposes of sexual gratification, which includes. இப்போ இது வரைக்கும் நான் பார்ப்போம். இப்போ இந்த குழந்தை இருக்கின்றது, குழந்தைனா எயிட்டீன் இயர்ஸ் பிலோ வந்து whether it is a boy or girl or third gender. இவ்வாறு இந்த குழந்தை இருக்கின்ற போது இந்த குழந்தையை வைத்து ஊடகங்கள் மூலமாக, என்னது டெலிவிஷன் இருக்குதுல்ல, டெலிவிஷன் மூலமாகவோ அல்லது எல்லாம் இன்டர்நெட் மூலமாகவோ அல்லது வந்து வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இமெயில் மூலமாகவோ கம்ப்யூட்டர்லேயோ லேப்டாப்பு ஐ என்ன இருக்குதுல்ல, அது எல்லாம் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அந்த வடிவத்திலே இந்த குழந்தையை என்ன பண்ணுறது, அது போய் விளம்பரம் பண்ணுறது. டெலிகாஸ்ட் இப்போ இங்கே பாரு, ப்ரோக்ராம்னா ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அந்த நிகழ்ச்சி என்பது என்ன பண்ணுது, இந்த மாதிரி இந்த குழந்தையை இந்த பாலியல் தொழிலுக்காக அதை பயன்படுத்தி கொண்டு இவ்வாறு அந்த நிகழ்ச்சியிலே பரப்புறது, அல்லது அட் விளம்பரம் பண்ணுறது, இந்த குழந்தை இந்த மாதிரி இருக்கின்றது, இந்த குழந்தைக்கு இவ்வாறு பாலியல் தொழில் செய்வதற்கு அப்படி என்று அதை விளம்பரத்தின் மூலமாக, அதாவது இது தொலைக்காட்சிகளில் டெலிகாஸ்ட், அதை டெலிகாஸ்ட்னா அதை ஒளிபரப்புதல், இல்லை ஒளிபரப்புதல், அல்லது இன்டர்நெட் இணையதளம் மூலமாகவோ, அல்லது என்ன சொல்கிறாங்க வேறு இப்போ எலக்ட்ரானிக் ஃபார்ம், அதான் any form of the electronic form சொல்கிறோம். அப்போ மின்னணு பதிவுகள் இருக்கிறது, செல்போன் இருக்குது, அப்போ இன்டர்நெட்டு, அப்புறம் வந்து என்ன பென்ட்ரைவ் கூட பென்ட்ரைவ் போட்டு நம்ம காப்பி பண்ணிப்பாங்க. எல்லாவற்றுக்கும் இருக்கின்ற எந்த வடிவத்திலும் எதுலேயும் என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, பிரிண்ட் அச்சிடுறாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, படத்தை, அந்த குழந்தையினுடைய படத்தையோ அல்லது அதனுடைய ஆபாச காட்சியோ எதையோ என்ன பண்ணுறாங்க, அதை அச்சிட்டு, பிரிண்ட்னா அச்சிட்டு, அச்சிட்டு செய்தோ, அல்லது என்ன பண்ணுறாங்க, அந்த இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்குதுல்ல, இப்போ இது இந்த இணையதளம், அது என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரியாக இருக்கின்ற நிகழ்ச்சி சர்ச் ப்ரோக்ராம்னா அந்த நிகழ்ச்சியிலோ அல்லது அது மாதிரியான விளம்பரத்திலோ அவருடைய நோக்கம் என்ன, இன்டர்நெட்டை பார்த்தோன்னா அது வந்து தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக இருந்தாலோ அல்லது அது விநியோகம் செய்வதற்காக, இவங்க பயன்பாட்டு இல்லைங்க, அது இவங்க பயன்பாட்டுக்கு இல்லை, அது என்ன பண்ணுறாங்க விநியோகம்னா நான் விற்கிறது, இதெல்லாம் வந்து ஆபாசமாக அந்த பெண் இந்த சிடி இருக்குது, இந்த குழந்தையினுடைய அந்த பாலியல் உறவு ரீதியான ஒரு செக்ஸ் காட்சியெல்லாம் இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இதை நீங்கள் வாங்கி பாருங்க அப்படின்னு என்ன பண்ணுறது, இந்த விளம்பரம் இதெல்லாம் மூலமாக ஊடகத்தின் மூலமாக செய்தியை பரப்பி அதன் மூலமாக என்ன பண்ணுறது டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது. ஒவ்வொரு ஏய் நீ எந்த ஏரியா எடுத்துக்கிற, இந்த சிடி எடுத்துக்கிற, எடுத்து கொடுத்துட்டு வா, இந்த ஏரியா விநியோகம் பண்ணு, அந்த டிஸ்ட்ரிக்ட் போ, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் போ அப்படின்னு என்ன பண்ணுறது, அதை விநியோகம் பண்ணாலோ இல்லை தனிப்பட்ட முறையில் வைத்துக்கொண்டு அவர்களுடைய சொந்த பந் யார் இருக்காங்களோ ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் பார்க்கறது, பர்சனலாக யூஸ் பண்ணுறதோ இருந்தாலும் கூட என்ன இருக்கணும், அந்த பர்பஸ் ஆஃப் செக்ஷுவல் கிராட்டிஃபிகேஷன், இந்த மாதிரியான பாலியல் ரீதியாக அதை திருப்தி அடைய சொல்ல, இல்லைன்னா வந்து அது அதன் மூலமாக எதை ஒன்று பெறுகின்ற பணமாக இருக்கலாம் அல்லது ப்ராப்பர்ட்டியோ ஏதோ அது மூலம் பெற்றுகின்றது. இதுதான் அந்த சைல்டு போர்னோகிராஃபி ஆகும். இது எதையெல்லாம் உள்ளடங்கும் அப்படி என்றால் பார்க்கணும்ல, which includes இப்போ ஏ பி சி. ஏ என்ன சொல்லுது, representation of the sexual organs of a child. What is the meaning of sexual organs? அந்த குழந்தையினுடைய செக்ஷுவல் பாலியல் ரீதியான உறுப்பு என்றால் எது என்று சொன்னால், as per legal meaning private part. If it is a மேல்னா that private part, if it is ஃபீமேல்னா that private part. Third chart இது மாதிரி ரெப்ரசன்டேஷன் அதை காட்சிப்படுத்தி வெளியிடுதல். பி என்ன சொல்றாங்க, usage of a child engage in a real or simulated sexual acts with or without penetration. B என்ன சொல்றாங்க, அதாவது அந்த குழந்தை இப்ப இருக்குதுல்ல, இந்த குழந்தை இருக்குதுல்ல, இந்த குழந்தையை இருக்காங்கல்ல, இவர்களை அப்படியே உண்மையாக இந்த போர்னோகிராஃபி பாலியல் தொழிலுக்கு நேரடியாகவே உண்மையாக அப்படியே பயன்படுத்துதல். அடுத்த சார் சிமுலேட்டட், அதாவது பெனிட்ரேட்டிவ், அதாவது உள்நுழைத்து அல்லது உள்நுழைக்காமல், அதெல்லாம் இல்லை, அது வந்து இம்மெட்டீரியல், உள்நுழைத்தோ அல்லது உள்நுழைக்காமலோ என்ன பண்ண இந்த மாதிரி இந்த குழந்தைய மாதிரியே இருக்கின்ற அதே ஒரு உருவத்தை உருவாக்கி, இந்த எல்லாம் மீடியா இருக்குதுல்ல, இப்பதான் ஏஐ வந்தது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்ததுல, இந்த குழந்தை மாதிரியே உருவாக்கி அந்த அதை ஆபாசமாக்கி அந்த பாலியல் ரீதியாக தொழிலுக்கு உட்படுத்துகிற மாதிரி செய்தால் கூட அது பெனிட்ரேட்டிவ் வித்தவுட் பெனிட்ரேட்டிவ். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா சி நான் சொல்லுது பாருங்க, the indecent or obscene representation of child. அப்படி இல்லை, இந்த குழந்தையை அநாகரிகமாக அருவருக்கத்தக்க இன்டிசன்ட் இந்த மாதிரியாகவோ அல்லது அப்சீன், அது சீன்னா பார்க்கக்கூடியது, பார்க்கக்கூடாத பார்க்க முடியாத ஆபாசமான வகையிலே அந்த பெண்ணை இந்த குழந்தையை இந்த குழந்தைகளை படம் பிடித்து என்ன பண்ணுது, எது மீடியா ஊடகங்கள் மூலமாக பரப்பினாலும். அப்புறம் shall be guilty of offence of using a child for pornography purposes. இவ்வாறு இதை செய்கிறாங்க. அப்புறம் ஏபிசியில் இருக்குல்ல, இதையெல்லாம் செய்தால், இப்போ உதாரணத்துக்கு இவர் தான் செய்கிறார் என்றால், இவர் தான் குற்றவாளி என்றால், இவர் மீது thirteen read with fourteen and fifteen போட வேண்டும் என்றால் என்ன பண்ணும், இதையெல்லாம் இந்த குழந்தையை அதனுடைய பயன்பாட்டிற்காக பயன்படுத்தி இதையெல்லாம் செய்தார் என்று சொன்னால் இவர் இதன்படி use of child for pornography பர்பஸாக பயன்படுத்தியதாக இந்த குற்றத்தை இவர் புரிந்தவர் ஆகிறார் என்று சொல்கின்றது தான் செக்ஷன் தேர்ட்டீன். இப்போ இந்த பிரிவில் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விளக்கம் கொடுக்கும் போதெல்லாம் எதுக்காக கொடுப்பாங்கன்னா, ஏதாவது ஒரு வேர்டு எடுத்துட்டு இந்த வேர்டு வருகின்ற போது இதெல்லாம் எதெல்லாம் உள்ளடங்கும், இதையும் நாம் அவ்வாறு மீனிங், அதாவது அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த விளக்கம் கொடுப்பாங்க. இங்கே எந்த வார்த்தைக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டதுன்னு சொன்னால் யூஸ் எ சைல்டு. என்ன, for the purposes of this section the expression use a child. இந்த செக்ஷன் பதிமூணு பார்த்தல, இந்த பதிமூணுனுடைய நோக்கங்களுக்காக யூஸ் எ சைல்டு, இந்த குழந்தையை பயன்படுத்துவது என்பது எதையெல்லாம் உள்ளடங்கும் அப்படி என்பதை தெரிந்து கொள்வதற்காக இந்த எக்ஸ்பிளனேஷன். எதையெல்லாம் உள்ளடங்கும், ஷல் கண்டிப்பாக இதையெல்லாம் உள்ளடங்குதல் வேண்டும் என்றால் இன்வால்விங், இது காமனாக வச்சுங்க, எதை, ஏ சைல்டு, ஒரு குழந்தையை உட்படுத்துதல், எதற்கு, through any medium like print. இப்போ இந்த பிரிண்ட் இருக்குன்னு பார்த்தல, அதாவது எனி மீடியம்னா எந்த வகையாக இருந்தாலும் அது அச்சிடப்பட்டதன் மூலமாக. நான் சைமல்டேனியஸாக தமிழில் அப்படி சொல்லிட்டு வந்துடுறேன், ஓகேவா? அதே மாதிரி எலக்ட்ரானிக் மின்னணு பதிவு பார்த்த ஏற்கனவே, அதாவது என்னவா இருக்கலாம், அது வந்து எலை இன்டர்நெட்டாக இருக்கலாம், அல்லது செல்ஃபோனாக இருக்கலாம், இமெயிலாக இருக்கலாம், அல்லது iPad, whatever it is, அதன் மூலமாகவோ கம்ப்யூட்டர் பார்த்தல, கம்ப்யூட்டர் இருக்குதுல்ல, கணினின்னு சொல்லுவோம். கணினி எல்லாத்துலேயும் எல்லா ஆஃபீஸிலும் கம்ப்யூட்டர் தான் இப்போ எல்லாமே. அந்த மாதிரியே கணினி மூலமாக or any other technology for சரி வேறு தொழில்நுட்ப டெக்னாலஜி தொழில்நுட்ப technology information act two thousand இருக்குல்ல, அந்த மாதிரி இந்த தொழில்நுட்பங்களை வைத்து எதையெல்லாம் செய்தால் கூட என்னெல்லாம் செய்கிறாரு? ப்ரிப்பரேஷன் தயாரிக்கிறார். இந்த மாதிரி போர்னோகிராஃபியை இந்த குழந்தையை வச்சு தயாரிக்கிறார். ஆர் ப்ரொடக்ஷன் உற்பத்தி செய்கிறார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு போர்னோகிராஃபி பண்ணிட்டாரு, இந்த இது மாதிரி இந்த பாலியல் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்காக ஒரு பென்ட்ரைவ் இருக்குன்னு வச்சுக்கா, பல பென்ட்ரைவ் உற்பத்தி பண்ணுறாரு. சிடி இருந்தால் பல சிடியை உற்பத்தி பண்ணுறாரு. இந்த மாதிரி பல விஷயங்களை அதை என்ன பண்ணுறார், ஒன்றை பலவரவாக உற்பத்தி செய்தல். ஆஃபரிங், ஆஃபரிங்னா என்ன? ஐயா இந்த மாதிரி ஆபாச படங்கள் இருக்கின்றது, நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் சொல்லுங்கள்ல, ஆஃபரிங் சொல்லணும். அது ஆஃபரிங் அண்டு கான்ட்ராக்ட் ஆக்ட் வரும். அது மாதிரி ஆஃபர் பண்ணுறாரு, வாங்க இந்த மாதிரியான எங்களிடம் ஆபாசமான படங்கள் அந்த குழந்தை படம் இருக்குதுன்னு அது மாதிரி ஆஃபர் பண்ணுறாரு, யாருன்னா வாங்கிங்க அப்படின்னு. அப்புறம் டிரான்ஸ்மிட் பண்ணுறார், ஒரு வாட்ஸ்அப் டு இன்னொரு வாட்ஸ்அப்பு, ஒரு இமெயில் டு இன்னொரு இமெயிலு, ஒரு நெட் இன்டர்நெட் டு இன்னொரு நெட்டு, இவ்வாறு அதை என்ன பண்ணுறாரு, மாற்றுகிறார். இப்போ நான் உங்க அனுப்புகிறப்பா உனக்கு என்கிட்ட ஒரு படம் இருக்குது, குழந்தையினுடைய இந்த போர்னோகிராபிக் பாலியல் தொழில்நுட்ப இந்த படம் இருக்குதுன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அதை என்ன பண்ணுறாரு, டிரான்ஸ்மிட் பண்ணுறாரு, மாற்றி அமைக்கிறார். பப்ளிஷிங், இவ்வாறு தயாரிக்கப்பட்டதை என்ன பண்ணுறான், அதை என்ன பண்ணுறான், வெளியிடுகிறான். ஃபெசிலிட்டேஷன் என்ன பண்ணுறாரு, இவ்வாறு இந்த குழந்தையை பயன்படுத்தி ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா distribution of the pornographic material. இவ்வாறு சொன்னல, இந்த பென் டிரைவோ அல்ல ஐபேடோ எல்லாம் இது இருக்குதுல்ல மெட்டீரியல், இதையெல்லாம் என்ன பண்ணுறாரு, விநியோகம் செய்கிறார். நம்ம விநியோகம் செய்தால் எல்லாருக்கும் கொடுக்குறது, சார் நீங்கள் வச்சுங்க, இந்த படம் நல்லா இந்த படம் இருக்குது, இந்த வீடியோ இருக்குது, இந்த பென்ட்ரைவ் இருக்குது, என்ன பண்ணுறாரு, அதையெல்லாம் விநியோகிக்கிறார். இவ்வாறெல்லாம் செய்கிறார்ல, இந்த செயலெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த செயலெல்லாம் என்ன பண்ணுறது, யூஸ் எ சைல்டு, அந்த குழந்தையை இந்த பாலியல் நோக்கங்களுக்காக பயன்படுத்துவதற்கு உள்ளடங்கும் என்று சொல்கிறது. அடுத்து என்ன, இதற்கான தண்டனை எங்கே, எந்த பிரிவில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன தண்டனை என்று சொன்னால் செக்ஷன் ஃபோர்டீனில் punishment for using child for pornography purposes, அந்த பாலியல் தொழில் நோக்கங்களுக்காக அந்த குழந்தையினுடைய ஆபாச படங்களை பயன்படுத்துவதற்கான தண்டனை என்னவென்றால், ஃபஸ்ட்டு இப்போ என்ன பண்ணுறான், இந்த இவன் தான் குற்றவாளி என்றால் முதல் முறையாக இவ்வாறு செய்கிறான், இந்த செக்ஷன் தேர்ட்டின் படி அந்த குற்றம் புரிகிறார் என்றால் நீதிமன்றத்தால் விசாரணை செய்யப்படுகிறது. இவன் குற்றவாளி என்று சந்தேகத்திற்கு இடமென்றால் நிரூபிக்கப்பட்டு விட்டால் இவனுக்கான தண்டனை என்னவென்றால், என்ன தண்டனை, ஐந்து ஆண்டுகளுக்கு குறைவில்லாத, not less than five years ஆண்டு கண்டிப்பாக அபராதம் விதித்தல் வேண்டும். சரி, ஜெயிலுக்கு போயிட்டான், இவன் என்ன பண்ண, அஞ்சு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க, ஜெயிலுக்கு போயிட்டான். பிறகு என்ன பண்ணுறான்? வெளியே வரான், ஜ சிறை தண்டனை முடிஞ்சு வரான். மறுபடியும் செய்கிறான். இரண்டாவது முறை இதே மாதிரி படம் எடுத்து போர்னோகிராஃபி இந்த பாலியல் தொழில் நோக்கங்களுக்காக செய்கிறான். இரண்டாவது முறை அல்லது தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறான். பார்க்குறாங்க, என்னடா அவன் இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு பாருங்க, நீதிமன்றமானது அவனுக்கு தண்டனை கொடுப்பதற்கு சாட்சியெல்லாம் உறுதியாகிவிட்டது என்றால் அவனுக்கு எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை என்றால் ஏழு ஆண்டுகளுக்கு குறைவில்லாத சிறை தண்டனை, not less than seven years imprisonment and fine. கண்டிப்பாக அத்துடன் அபராதம் விதித்து இவனை தண்டிக்கும். இப்போ இந்த செக்ஷனில் பார்க்கும்போது நம்ம கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னு வேர்ட்ஸ் பார்த்தோம். What is gratification அப்படின்னா டு கிவ் ப்ளஷர், அதாவது ஒரு சந்தோஷத்தை கொடுத்தல், மகிழ்ச்சியை கொடுத்தல். ப்ளஷர், அப்பா நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்ல, அதை சந்தோஷத்தை கொடுத்தல். ஆர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் டு, திருப்தி அடைய செய்தல். இல்லை நானே வேணா நான் திருப்தி அடைதல், இந்த மாதிரி சாட்டிஸ்ஃபேக்ஷன் டு. அப்புறம் செக்ஷுவல் ஆர்கன்ஸ் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தா, the male and female organs of the reproductive system. இனவிருத்தி அமைப்பு இருக்குல்ல, அப்படின்னா இப்போ ஆணு பெண்ணு இனவிருத்தி செய்கின்ற எது அந்த பிரைவேட் பார்ட், அதுதான் வந்து செக்ஸுவல் ஆர்கன்ஸ் என்றால் ஆணும் பெண்ணினுடைய பிரைவேட் பார்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சிமுலேஷன் அப்படி என்றால் என்ன என்றால், simulated sexual acts literally means artificially reenacting sexual acts. சிம அதாவது பயிர்கள் பார்த்தல, அதாவது உண்மையானது அல்ல, ஆனால் அது போன்ற ஒரு செயலை செய்கின்றது. ஆனால் உண்மையானதல்ல, அது போன்று இருக்கின்ற ஒரு ஆர்டிஃபிஷியலாக எனாக்ட் பண்ணுறது என்னது, அதாவது ஆர்டிஃபிஷியல் செயற்கை முறையில் அவ்வாறு அந்த செக்ஷுவல் இது இவன் அதாவது உருவாக்குதல், எனாக்ட் பண்ண உருவாக்குதல், அதான் செக்ஷுவல் ஆக்ஷன். இப்போ போர்னோகிராஃபின்னு பார்க்குறோம். What is the meaning of pornography அப்படின்னா, ஏ பாருங்க, a description of prostitutes or prostitution, அந்த இழி தொழில் அல்லது பாலியல் தொழில் செய்குதல் பற்றி சொல்கிறது. இப்போ டூ பாருங்க, a depiction as in writing or painting of licentiousness, அதாவது காமவரி, அது ஒரு எழுத்து வடிவமாக எழுதியிருக்காங்க அல்லது அந்த குழந்தையினுடைய படம் வரைந்திருக்கிறார்கள். அது எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால் அதை பார்த்த மாத்திரிலே ஒரு காமவரியை உண்டு பண்ணுகின்ற மாதிரி இருப்பது, அதுதான் போர்னோகிராஃபி. அடுத்து பாருங்க, லீவிட்னஸ் அப்படின்னா ஒழுக்கக்கேடான. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா a portrayal of erotic behaviour. Erotic behaviour ஒரு சிற்றின்பத்தை சித்தரிக்கின்ற நடத்தையினுடைய சித்தரிப்பு. அப்போ என்ன சொல்றாங்க, அது designed to cause sexual excitement. அவனுக்கு என்ன பண்ணுறோம், பாலியல் ரீதியாக ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே அந்த சிற்றின்பத்தை தரக்கூடிய அதை மாதிரி ஒரு சித்தரிப்பு, எது அந்த குழந்தையே அது படமாக எதுவாக எந்த வடிவிலோ அதை மாதிரி செய்கிறது என்பதும் போர்னோகிராஃபியில் வரும் என்று சொல்கின்றது. இப்போ இது தொடர்புடைய ஒரு சுப்ரீம் கோர்ட் கேஸ் அதை பார்ப்போம்.
Kamlesh Vaswani versus Union of India two thousand fourteen volume six Supreme Court cases page number seven nought five. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, the Supreme Court directed Government of India to direct internet service provided to take positive steps and contain child pornography available on internet. அடுத்து என்ன? Therefore, the child pornography material available on internet websites, especially of child victim aged fourteen to eighteen years, were ordered to be shut off. சொல்றாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் வந்து ஒரு இந்திய அரசாங்கத்திற்கு ஒரு டைரக்ட் பண்றாங்க. என்னவென்று, இந்த மாதிரி இன்டர்நெட் இணையதளங்களில் குழந்தைகளுடைய இந்த போர்னோகிராஃபி ஆபாச படங்கள் இதெல்லாம் வெளியிடுறதுல இருக்கின்ற போது, அதுவும் எந்த இன்டர்நெட் இணையதளத்தில் வெளியிடப்படுகிறதோ, குறிப்பாக அந்த பதினாலிருந்து பதினெட்டு வயதுக்குட்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட குழந்தையாக இருக்கின்ற போது, அவ்வாறு அதை வெளியிட்ட வெப்சைட்டையே ஷட் ஆஃப் செய்துவிட வேண்டும் என்று இந்த வழக்கின் மூலமாக இந்திய அரசாங்கத்துக்கு உச்சநீதிமன்றம் ஒரு அறிவுறுத்தலை, ஒரு உத்தரவை பிறப்பித்தது. இப்போ செக்ஷன் ஃபோர்டீன் சப்செக்ஷன் டூவில் தான் அந்த பனிஷ்மெண்ட் என்னவென்று பற்றி சொல்லியிருக்கும், அதை பார்ப்போம். Whoever commits an offences in section three or five or seven or nine shall punished under section four, six, eight, ten and ten. In addition to the punishment provided in subsection one. என்ன சொல்றாங்க? இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தோம். த்ரீ என்னது? பெனிட்ரேட்டிவ் செக்ஷுவல் அசால்ட், அதுக்கு பனிஷ்மெண்ட் எங்கே? ஃபோரில் இருக்குது. அது ஃபோ அது அதே மாதிரி ஃபைவ் என்ன? அக்ரவேட்டட் பெனிட்ரேட்டிவ் செக்ஷுவல் அசால்ட்டு, அது சிக்ஸில் பனிஷ்மெண்ட் பார்த்தோம். அதே மாதிரி செவனில் என்ன? அதாவது செக்ஷுவல் அசால்ட்டு, அதுக்கு எங்கே பனிஷ்மெண்ட் பார்த்தோம்? எயிட்டில் பார்த்தோம். நைன் வந்தது அக்ரவேட்டட் செக்ஷுவல் அசால்ட்டு, அது பனிஷ்மெண்ட் டென்னில் பார்த்தோம்ல. இப்போ இந்த மாதிரி இந்த அஃபென்ஸ் எல்லாம் இருக்குதுல்ல, இந்த அஃபென்ஸோட சேர்த்து கூடுதலாக என்ன பண்ண இந்த இது போர்னோகிராஃபி, இது use of child for pornography பர்பஸுக்கு என்ற குற்றமும் இந்த எதிரி புரிந்திருந்தால் அவருக்கு தண்டனை என்னவென்றால், இங்கே பார்த்தல சப்செக்ஷன் ஒன்றில், அதாவது முதல் முறையாக செய்கின்ற போது ஐந்து ஆண்டுகளுக்கு குறைவில்லாத சிறை தண்டனை மற்றும் அபராதம், இரண்டாவது அல்லது தொடர்ந்து செய்தால் ஏழு ஆண்டுகள் குறைவில்லாத சிறை தண்டனை மற்றும் அபராதம் என்பதை கூடுதலாக அவருக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. இதுதான் சப்செக்ஷன் டூ. சரி, இப்போ இதற்கு தொடர்புடைய பிரிவுகள் மற்ற சட்டங்களில் என்ன இருக்குது என்பதை பார்ப்போம். Information technology act two thousand act. Section two one ஆறில் எலக்ட்ரானிக் ஃபார்ம், மின்னணு அந்த படிவம் பற்றி சொல்லப்பட்டிருக்கும். இப்போ சிக்ஸ்டி செவன் பி என்னவென்றால் prohibits publishing or transmitting or material displaying children in sexually explicit act in electronic form. இந்த மாதிரிலாம், அதாவது எதையெல்லாம் தடுக்குது? பப்ளிஷ் பண்ணுறது, இந்த மாதிரி குழந்தைகளை வைத்து இந்த மாதிரியான செக்ஷுவலாக வெளிப்படுத்துறதில்ல, இதையெல்லாம் தடுப்பதற்கு சொல்வது தான் sixty five sixty seven B. அடுத்து அந்த the Indecent Advertisement Act eighteen eighty nine என்ன சொல்லுது? Fifty two and fifty three Victoria C eighteen section த்ரீல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அட்வர்டைஸ்மெண்ட் இன்க்ளூட்ஸ், விளம்பரப்படுத்துதல் என்றால் எதையெல்லாம் உள்ளடங்கும் என்று சொன்னால், any picture or printed or written matter of an obscene nature, அது ஆபாசமாக இருக்கின்ற எந்த ஒரு படத்தையும் எழுத்து மூலமாகவோ படத்தின் மூலமாகவோ அல்லது என்ன பண்ணுறாங்க பிரிண்ட் அச்சடித்தல் மூலமாகவோ வெளிப்படுத்தல் என்பது சொல்லுகின்றது. இவ்வாறாக நாம் படிக்கின்ற போது எந்த சட்டத்தை படித்தாலும் அதற்கு தொடர்புடைய பிரிவுகள், அதற்கான கேஸ் லாஸு, அதற்கான இன்கிரீடியன்ஸு, அந்த மீனிங் எல்லாம் பார்த்து படித்தோம் என்று சொன்னால் முழுமையான நாம் அதை விளக்கம் புரிந்து கொள்ள முடியும் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.